Hi friends, Vijay Venba சீரியலோட latest promo பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் சிறப்பாக இப்போ தாங்க அதிரடியாக இறக்கியிருக்காங்க. இதை தான் நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கள், அடித்து ரெண்டு பேரையும் தும்சம் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராஜேஸ்வரி வந்ததுக்கப்புறம் இந்த ரஞ்சிதா வாட்டமும் ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணுற தப்புக்கு எதுவுமே மாட்டாமல் அமுக்கமாக சுற்றிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப நாளாக நம்ம ஹீரோயின் கையில் அடி வாங்காமல் இருக்கிறதுனால ரஞ்சிதாவுக்கு வந்து கொஞ்சம் திமிரு அதிகமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் இன்னைத்து ப்ரோமோ பார்க்குறப்ப தான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ரஞ்சிதா உனக்கு செம்மையாக தேவை, ஆனால் உனக்கு நன்றி சொல்லணும், எங்கள் ஹீரோயினை பழைய ஃபார்முக்கு கொண்டு வந்துட்ட, அதுக்காகவே உனக்கு சொல்லணும் அப்படின்னு தாங்க தோணுச்சு. ஸோ தங்கச்சிக்காக அண்ணன் சீர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஏற்கனவே ஒரு தடவை அசிங்கப்பட்டுட்டதுனால இந்த தடவை அவர் கொஞ்சம் உஷாராக இருக்கார். ஸோ நம்ம அவரோட தங்கச்சிக்கு ஃபோன் போட சொல்லி நாங்கள் ஃபோன் போடுறாங்க. நாங்கள் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கோம், வெளியே வா அப்படின்றாங்க. ஸோ நம்ம ஹீரோயினும் அவங்க அண்ணனையும் அண்ணியும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக வெளியே வராங்க. அவங்க தட்டோடு இருக்கிறத பார்த்து வாங்க உள்ளன்றாங்க. வேணாமா, நாங்கள் இங்கேயே இருக்கோம், எங்களுக்கு உள்ள மரியாதை இருக்காது, வீணாக வந்து நாங்கள் அசிங்கப்பட்டு உன்னை கஷ்டப்படுத்த விரும்பலை, உனக்கு சீர் கொடுக்க தான் வந்தோம், வாங்கிக்கோ அப்படின்றாங்க. ஸோ அண்ணன் கால்லையும் அண்ணி கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த சீரை வாங்கிட்டு வராங்க. கஷ்டமாக தானே இருக்கும், அண்ணனும் அண்ணியும் வெளியே கூட அனுப்பிச்சிட்டோன்னு அதை வாங்கி வச்சோன்னா உங்கள் அண்ணனுக்கு கொடுக்கறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை, பெரிய இதாக தான் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு நக்கலாக வந்து ராஜேஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் இதெல்லாம் எதையுமே கண்டுக்காம நம்ம ஹீரோயின் தான் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ரஞ்சிதாவால் பரபரப்பாக சும்மா இருக்க முடியல. இப்போ ராஜிமா இதை வச்சு ஏதாவது ஒன்று விளையாடணும், என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க மா மாப்பிள்ளையோட ட்ரெஸ்ஸை வந்து நான் வேட்டியை வந்து கிழிச்சிடுறாங்க. கிழிச்சு தண்ணியில் வேற போட்டுட்டு கெத்தாக உக்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோயின் செம காண்டாயிடுறாங்க. வந்து தண்ணியில் இந்த மாதிரி கிடக்குது, அதுவும் தான் அண்ணன் ஆசையாக மாப்பிள்ளைக்கு வாங்கிட்டு அவருக்கு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை இப்படி பண்ணதை அவங்களால ஏற்றுக்கவே முடியல. செம கோவப்பட்டாங்க. எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப அமைதியாக இருந்தவங்க எப்பட்றா இப்படி ஆனாங்கன்ற மாதிரி தாங்க சொல்லுது. செமையாக வந்து என்ன பண்ணி வச்சிருக்க, எதுக்கு இப்படி பண்ண, என்ன அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற லெவலில் ரஞ்சிதா கொஞ்சம் திமிராக தான் பேசினாங்க. பளீர்னு ஒன்று செமையாக வந்து நம்ம ஹீரோயினை விட்டாங்க ஒரு அடி. உடனே இது இதை எதிர்பார்க்கவே இல்லை, என்ன இவ திடீர்னு அடிச்சு போட்டா அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு இருந்திருக்கும். உடனே வந்து ராஜேஸ்வரி என்னடி அப்படின்ற லெவலில் அவங்கள அடிக்க போனோன்னு நம்ம ஹீரோயின் கையை தடுத்துட்டாங்க. எப்பயுமே ஹீரோ இந்த மாதிரி டைமில் தான் கரெக்டாக வருவார். ஏன்னா எப்பயும் தப்பாகவே புரிஞ்சுக்கிறவர் தப்பான டைமில் தான் வராரு. என்ன நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் பார்த்ததில் தான் அக்காவை அடிக்க போகிற மாதிரி இருக்கிறது செம காண்டாயி கண்டிப்பாக டோஸ் கொடுக்க தான் போகிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.